இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் பைமோட். டிராகன் பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். ஆரோக்கியமாக இருக்க பழங்களை சாப்பிடுவது நல்லது. பழங்கள் என்று சொன்ன உடனேயே ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, வாழைப்பழம் போன்ற பழங்களின் பெயர்கள் நினைவுக்கு வரும். ஆனால் பிரகாசமான மற்றும் இளஞ்சிவப்பு நிற டிராகன் பழம் உடலுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. டிராகன் பழத்தில் இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று வெள்ளை சதை, மற்றொன்று சிவப்பு சதை கொண்டது. அதன் சுவை கிவி மற்றும் பேரிக்காய்க்கு மிகவும் ஒத்திருக்கிறது. இந்த பழம் சாப்பிடுவதற்கு சுவையாக இருப்பது மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். டிராகன் பழத்தில் ஊட்டச்சத்துக்கள் அதிகம். இதில் வைட்டமின் சி, புரதம், நார்ச்சத்து, கரோட்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஏராளமாக உள்ளன. இந்த பழத்தை உட்கொள்வது பல உடல்நல பிரச்சனைகளுக்கு நன்மை பயக்கும். ஆனால் எதிலும் மிகையானது பயனற்றது. இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். டிராகன் பழத்தை உட்கொள்வது இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இதில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்கள் உள்ளதால் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள மெக்னீசியம் பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு போன்ற இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. குறைந்த கொழுப்பு. டிராகன் பழத்தை உட்கொள்வது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. உடலில் அதிக அளவு கொலஸ்ட்ரால் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. ஒமேகா 3 மற்றும் ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்கள் போன்ற கூறுகள் டிராகன் பழத்தில் காணப்படுகின்றன. இது கொழுப்பை குறைக்க உதவுகிறது. டிராகன் பழத்தை சாப்பிடுவது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. வயிறு சம்பந்தமான நோய்களிலும் டிராகன் பழம் சாப்பிடுவது நன்மை பயக்கும். உண்மையில் டிராகன் பழத்தில் நார்ச்சத்து ஏராளமாக உள்ளது. இது செரிமானத்திற்கு நன்மை பயக்கும். அது மட்டுமின்றி இதில் அதிக அளவு தண்ணீரும் உள்ளது. டிராகன் பழத்தை உட்கொள்வது குடல் இயக்கத்திற்கு உதவுகிறது. வயிற்று உபாதைகளில் நன்மை பயக்கும். வயிறு சம்பந்தமான நோய்களிலும் டிராகன் பழம் சாப்பிடுவது நன்மை பயக்கும். உண்மையில் டிராகன் பழத்தில் நார்ச்சத்து ஏராளமாக உள்ளது. இது செரிமானத்திற்கு நன்மை பயக்கும். அது மட்டுமின்றி இதில் அதிக அளவு தண்ணீரும் உள்ளது. டிராகன் பழத்தை உட்கொள்வது குடல் இயக்கத்திற்கு உதவுகிறது. இது மலச்சிக்கல் மற்றும் வயிற்று வலி பிரச்சனையை நீக்குகிறது. இது தவிர பெருங்குடல் அலர்ச்சி மற்றும் எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதிலும் இது நன்மை பயக்கும். இரத்த சோகையை குணப்படுத்தும். இரத்த சோகை புகார் உள்ளவர்கள் டிராகன் பழத்தை சாப்பிட அறிவுறுத்தப்படுகிறார்கள். உடலில் இரத்தம் இல்லாததால் சோர்வு மற்றும் பலவீனத்தை உணர முடியும். உண்மையில் டிராகன் பழத்தில் நிறைய இரும்பு சத்து உள்ளது. இது உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. இரத்த சோகை பிரச்சனை உள்ள பெண்களும் டிராகன் பழத்தை சாப்பிட வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. டிராகன் பழத்தை சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதால் எளிதில் நோய்களுக்கு ஆளாக நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க டிராகன் பழத்தை உட்கொள்ளலாம். உண்மையில் இது ஏராளமான வைட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. டிராகன் பழத்தை உட்கொள்வது உடலுக்கு ஊட்டமளிக்கிறது மற்றும் பல நோய்களை தடுக்கிறது. இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் பைமோட்.